மேலான ஒண்ணும் இல்லை.
அது நானே சொல்ல முடியாதுல்ல, அதை நான் சொல்ல முடியுமா?
ஆன்ம பலம் பெருக்கிக்கிறது எப்படின்னா,
சொல்ல மாட்டேன்னு சொன்னாரு.
கேட்டா சொல்லிப்பாங்க, நம்ம கேட்கல அதனால சொல்லல.
அப்பதான் நான் சொல்லும் போது இப்ப சொல்லுங்கன்னா எப்படி சொல்லுவாங்க? ஆன்மா பலத்தை பெருக்கணும்னா உட்காந்து கேட்டா தான் உட்காரும் மண்டையில.
உட்காரமா
சரியா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை நீங்க நினைவில் இல்லாததுனால தடுமாறுறீங்கன்னு தெரியுது. அஞ்சு விஷயம் நம்மகிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஞாபகம் இருக்கா? அதுவும் இல்லையா?
குரு பற்று, குரு விசுவாசம், குரு நம்பிக்கை, குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லாம பயணம் பண்றது, குரு சேவை.
இந்த அஞ்சும் நமக்குள்ள மறக்காம வச்சுக்கிறணும்.
ம்.
சரியா? இது இதுல வந்து குரு சேவையும் குரு நம்பிக்கையும் எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆ.
இப்ப குரு சேவைங்கிறது நேரடியாக தான் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நீ வீட்டில் இருக்கும்போது பண்ணலாம். எப்படி சச்சிதானந்த மந்திரத்தை துதி பாடுறதுக்கு எப்படி பாத்திரம் கழுவும் போது, சமையல் செய்யும் போது, துணி துவைக்கும் போது, இதெல்லாம் பண்ணும்போது எப்படி பண்ணலாம்னு சொல்றனோ அதே மாதிரிதான் இந்த ரெண்டு விஷயத்த பண்ணலாம். நம்மளுக்குள்ள அப்படியே அகத்துக்குள்ள அதை கொண்டுட்டு போறது, குரு சேவை பண்றது மாதிரி. அது உங்க பாஷையில சொல்ல போனா கற்பனை பண்றது மாதிரி. அப்படி குரு சேவை பண்றோம், சாப்பாடு கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம் இல்லையா? குரு அவனுடைய ஆடையை வந்து சுத்தப்படுத்துறோம். இப்படி ஒவ்வொன்றும் உட்காந்துட்டு இருக்கும்போது பாதத்தை பிடிக்கிறோம். இந்த மாதிரி அந்த நினைவுகளை நமக்குள்ள அப்படியே கொண்டுட்டு போய்கிட்டே இருக்கணும் குரு சேவைங்கிறது. அதுக்கடுத்து என்ன சொன்னேன்?
குரு நம்பிக்கை.
நம்பிக்கை. நம்பிக்கையை எல்லா நேரங்கள்லையும் நம்மளுக்குள்ள அப்படியே சொன்னது மாதிரி தான், ஒரு கடுகளவு கூட அது நம்மகிட்ட இருந்து தெரிச்சு விளையிடக்கூடாது.
ஆழமா அசைக்க.
ஆழமா நேசிக்க கத்துக்கிறணும். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறியோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்பிக்கை பிறக்கும் உங்ககிட்ட. இது ரெண்டு எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். குருவார்த்தைக்கு மறுவார்த்தை பேசக்கூடாதுங்கிறது அது நடைமுறையில நம்ம இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு நம்ம சொல்றோம், அதை வந்து மறுத்து பேசாம, அது தப்பா கூட இருக்கலாம், புரிஞ்சதா? ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், பின்னாடி நமக்கு அதுக்கு ஒரு மகத்துவம் தெரியும் அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுத்துக்கிறணும். அதுக்கடுத்து என்னது மூணு, அதுக்கடுத்து
குரு பற்று, குரு விசுவாசம்.
அதை விஸ் குரு பற்று. குரு பற்றுங்கிறது நேசிக்கிறதோட சேர்ந்ததுதான், பற்றுங்கிறது அதுதானே, சரியா? அதை நம்ம வந்து அந்த நேசிக்கிறதோட சேர்த்துக்கலாம். அதை வந்து அதோட வச்சுக்கிட்டு நம்ம போகணும். இது எல்லா நேரங்கள்லையும் நமக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கணும். இருந்துக்கிட்டே இருந்தா குரு மந்திரத்தும் சொல்றதும் கத்துக்கிறணும். குரு மந்திரத்தை இன்னும் இதுல அதிகமா நீ கொண்டுட்டு போறது குரு மந்திரத்தை தான் கொண்டு போகணும். ஆன்மாவை பலப்படுத்தணும்னா, ஆன்மாவை இன்னும் விசாலப்படுத்தணும்னு சொன்னா குரு மந்திரத்தை தான் அதிகமா துதி பாடணும். இன்னும் சில நேரங்கள்ல எப்படி சொல்றதுன்னா, குரு மந்திரத்தை நம்ம அதிகமா துதி பாட ஆரம்பிச்சோம்னு சொன்னா நம்மள அறியாம டான்ஸ் கூட போடுவோம். எப்படி? அது ஒரு குதூகலமா இருக்கும். அப்ப டான்ஸ் போடுறேன்னா நீ எந்த அளவுக்கு குருக்குள்ள ஐக்கியம் ஆகுறன்னுங்கிறது இருக்கு இல்லையா? நான் சொல்றேன் இல்லையா, குருக்குள்ள நீ ஐக்கியமாகணும், இல்லைன்னா குரு உனக்குள்ள ஐக்கியமாகணும் ஆன்மா ரீதியா. அப்படி ஆகும்போதுதான் நம்ம வந்து அந்த நிலையை மறந்து நம்ம வாட்டுக்கு மந்திரம் சொல்லும் போது அந்த கை தட்டிக்கிட்டு நம்ம உள்ள வீட்டுக்குள்ளனாலும் சரி எங்கனாலும் டான்ஸ் போட்டுடலாம், வந்துடும். அப்படி வந்தாதான் நீ வந்து ஆன்மாவை பலப்படுத்துற பெருக்கிறன்னு அர்த்தம். எப்படி? ஆமா, ஆன்மாவை நம்மளுக்குள்ள ப பலப்படுத்த ஆரம்பிச்சிட்டா, விசாலப்படுத்திட்டா, அது விசாலம் ஆகிறதுக்கும் அதனுடைய சக்தியை பெருக்கிறதுக்கும் அது துரிதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உடல்ல இருக்கிற பல பிணி நோய்கள் இருக்கு இல்லையா, ஆட்டோமேட்டிக்கா நம்மகிட்ட இருந்து விலகிரும். ஆன்மாவுக்கு சக்தி பெருக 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 உடல்நிலை ஆரோக்கியத்தை அது டைட் பண்ணிரும். ஏன்னா அதுக்கான வேலையை செய்யறதுக்கு பலம் வேணும்ல உடலுக்கு, ச சரீரத்துக்கு. அந்த வேலையும் ஆன்மா செஞ்சிடும்.
சுருக்கமா ஆன்மாவை நமக்குள்ள பலப்படுத்தி விசாலப்படுத்திட்டோம்னு சொன்னா அனைத்து விஷயத்துக்கும் அதுவே உதவியா இருக்கும். புரிஞ்சதா? அதுக்கு தான் நம்ம உங்களுக்கு பல தடவை சொல்றது, ஆன்மாவை பலப்படுத்துங்க, ஆன்மாவை விசாலப்படுத்துங்க அப்படின்னு சொல்றோம். இந்த மந்திரம், குருமந்திரம் பாடுறது, இந்த சேவைகளை எப்படி செய்யறது அப்படிங்கிறது. சரியா? விசுவாசத்தை நமக்குள்ள இன்னும் நிறைய பெருக்கிக்கிறணும். விசுவாசம்னா எப்படி நடைமுறைப்படுத்துவீங்க சொல்லுங்க? யார் வேணாலும் சொல்லலாம்.
உடனே செய்யறது.
அப்படி நிறைய இருக்கு. அதுல விசுவாசம்ங்கிறதுல நிறைய இருக்கு.
சலனப்படக்கூடாது எந்த நிலையிலும். குரு குரு
அது வந்து இதுக்குள்ள வந்துடும்,
நம்பிக்கை.
நம்பிக்கைக்குள்ளேயும் மறுவார்த்தை பேசக்கூடாதுங்கிறதுக்குள்ளேயும் வந்துடும். விசுவாசம்ங்கிறது சொன்னதை அப்படியே நம்பி செயல்படுத்துறது. இந்த பரதேசி ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்றேன்னா அதை அப்படியே நீங்க உள்நிறுத்தி நீங்க அதை நடைமுறைப்படுத்துறது. யாராவது ஒருத்தர் இந்த பரதேசியை ஏதோ மேல கீழே பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல எந்த காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்காம நம்ம எதிர்வினையாற்றுறது, உண்மை நிலையை புரிய வைக்கிறது. சரியா? உணவு அருந்தாம இருக்கிறோம்னு சொன்னா அடிச்சா கூட பரவாயில்ல, நம்மள உணவு சாப்பிட வச்சிடணும் அப்படிங்கிறது. அது பராமரிக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு கொடுக்கறது, டீ கொடுக்கறது, இதெல்லாம் இந்த பராமரிப்புக்குள்ள வந்துடும். இது இது வந்து முழுமையா நம்ம செய்யும் போதுதான் அந்த விசுவாசம் நிறைஞ்சு இந்த குழந்தை இருக்கிறாங்க அப்படிங்கிறது வரும். இந்த விசுவாசத்துக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு, அது உங்களால செய்ய முடியாது. ஆனா விசுவாசம் நிறைஞ்சு வரணும் அப்படின்னா அதுதான் உண்மையான நிலைப்பாடுகள். இப்போ இந்த பரதேசி பத்து மணி இல்ல பன்னெண்டு மணி வரைக்கும் படுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாரும் படுக்கக்கூடாது. எப்படி உட்காந்துட்டு தான் இருக்கணும். ஆஹ் நான் எப்போ போய் இப்போ படுக்கிறேனோ அதுக்கப்புறம் தான் நீங்க போய் படுக்கணும். இது விசுவாசத்துக்குள்ள அடங்குனது. இப்படி உட்காந்துக்கிட்டு இருப்பேன், அப்பா கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்டு நீங்க போய் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள என்ன பண்ணுவேன், நான் எந்திரிச்சு உள்ள போயிடுவேன்.
அப்போ நான் அந்த ரூம் போட்டு வெளியே வர்ற இடத்துல நீங்க வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டே இருக்கணும். எப்போ வர்றோன்னு அப்போ கொடுத்துட்டு தான் நீங்க அந்த பக்கம் போகணும். எப்படி கொடுத்துட்டு தான் அந்த பக்கம் போகணும். அதே மாதிரி தூங்குறேன். இப்ப நான் அந்த பரதேசி காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறேன்னு வச்சு ஒரு கணக்கு வச்சுக்கிருவோம். நீங்க நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். எந்திரிச்சு குருவுக்கு ஆனா காலையில எந்திரிச்ச உடனே அவர் என்ன சுடுதண்ணி குடிப்பாரா இல்லை என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத தயார் பண்ணி ரெடியா வச்சிருக்கணும். வந்து உட்கார்ற இடத்துல கொண்டாந்து இப்படி கொண்டாந்து இப்படி கொண்டாந்து லொட்டுன்னு இப்படி வைக்கக்கூடாது. கையில வச்சுக்கிட்டு தான் நிக்கணும். இதெல்லாம் இந்த விசுவாசத்துக்குள்ள அடங்குனது. ஆனா இதெல்லாம் இங்க செய்யறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பழனி மேல வச்சுக்கிட்டு நில்லுன்னா நிக்குமா என்ன? செம்பு கீழே ஓட்டு இது உறங்கி கீழே விழுந்துடும் இல்லையா? இது விசுவாசத்துக்குள்ள அடங்குனது. ஆனா அதுதான் விதிமுறை. ஒரு குருகுலத்துல ஒரு குருவா செயல்படுறவங்களுக்கு நம்ம சேவை செய்யணும், விசுவாசத்தை காட்டணும்னா இப்படித்தான் செய்ய முடியும், இப்படித்தான் நிக்கணும். ஆனா அதுல எந்த எல்லாம் இந்த அளவுக்கு நமக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? பட் நம்ம அப்படியெல்லாம் கொண்டுட்டு போறது இல்லை. எல்லா நேரம் உங்க கூட உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் என்ன இருக்குது என்ன அது அது பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த விசுவாசத்துக்குள்ள வரணும்னா இப்படித்தான் வர முடியும். அந்த பராமரிப்பு ஃபுல்லா வச்சிருக்கணும். சில நேரம் சாப்பாடு வேண்டாம்ப்பா அப்புறம் பார்ப்போம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அப்படி நேரத்துல நம்ம வந்து கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சம் சாப்பிட வச்சிடணும். இன்னைக்கெல்லாம் அஞ்சு மணிக்கு தான் சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ அஞ்சு மணிக்கு சாப்பிட்ட அப்படின்னா நைட் சாப்பிட முடியுமா? அப்போ இதெல்லாம் நம்ம கணக்கில் வைக்கணும். அந்த அந்த டயத்துக்கு கரெக்டாக ஒரு கை சோறுனாலும் கொடுத்துட்டோம்னா மூணு வேளையும் அந்த ஒரு கை சாப்பாடு எடுத்துக்கிடுவாங்க. இல்லைன்னா ஒரு வேளை க சாப்பாடு கட்டாயிரும். இந்த விசுவாசத்தை வந்து அதிகப்படுத்தி கொண்டு வரும்போது தான் அவங்க உங்களுக்கு குருவாகப்பட்டவங்களை வந்து நீங்க நீண்ட நாள் பயணத்துக்கு வச்சிருக்க முடியும். இல்லைன்னா இப்போ சாமி மாதிரி இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரெயின் ஏறினார் இல்லையா, அந்த மாதிரி போக வேண்டியது வந்துடும். அது இந்த விசுவாசம் குறைஞ்சிருச்சுனாலே அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். சரியா? இது விசுவாசத்துக்கு சம்பந்தப்பட்டது. நம்பிக்கையா அது விபரீதமா இருக்கணும். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா,